அப்போது சுவாதிக்கு 4 வயது. நாங்கள் 3 பேர், அம்மா, அப்பா மற்றும் சுவாதி. சுவாதியின் அம்மா படுத்த படுக்கையாக இருந்தாள். உறவினர்கள் அனைவரும் வந்து பார்த்து அழுதுவிட்டு செல்வார்கள். அப்போது சுவாதிக்கு எதற்காக அழுகிறார்கள் என்று தெரியவில்லை. அறியாத வயது. ஒரு நாள் அனைவரும் வந்து மாலை போட்டு பார்த்து சென்றனர். சுவாதி அவள் பாட்டி மடியில் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருந்தாள். பிறகு அவளை தூக்கி சென்றார்கள். அப்போது சுவாதி அழத் தொடங்கினாள். உங்க அம்மா சாமி கிட்ட போறாங்க, அப்புறம் வந்துருவாங்க என்றாள் பாட்டி. அதை கேட்டுக்கொண்டு சுவாதி அமைதியாக இருந்தாள். நாட்கள் கடந்தது. சுவாதி அம்மா வருவாள் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் வரவில்லை. அப்பாவிடம் சென்று அம்மா எப்போது வருவாங்க என்று சுவாதி அழுது கொண்டே கேட்டாள். அதற்கு அம்மா சாமி கிட்ட போயிருக்காங்க, இனி வரமாட்டாங்க, நான் உனக்கு புது அம்மாவை கூட்டி வருகிறேன் என்று சுவாதியை அவன் மார்போடு அணைத்துக் கொண்டான். போது சுவாதியின் பாட்டி வந்தாள். மாப்பிள்ளை, சுவாதி அம்மா இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுகிறாள், நான் கூட்டிக்கிட்டு போய் வளர்க்கிறேன் என்றாள். அதற்கு அவன் ஒத்துக்கொள்ளவில்லை. என் பெண்ணை நான் கடைசி வரைக்கும் பார்த்துக் கொள்வேன், உங்களுக்கு அந்த சிரமம் வேண்டாம் என்று சொல்லி அனுப்பி வைத்தான். சுவாதியின் அப்பா அவளை பார்த்து கொள்ள ஒரு வேலைக்காரியை வைத்தான். அவள்தான் சுவாதியை பள்ளிக்கு கிளப்புவது, உணவு கொடுப்பது என்று நல்ல முறையில் கவனித்து வந்தாள். ஒரு நாள் அவள் அப்பா ஒரு பெண்ணை அழைத்து வந்தான். சுவாதி, இங்க வாங்க, இவங்க தான் உன்னோட புது அம்மா, இவங்க பெயர் சாந்தி, உனக்கு ஒரு அண்ணன் கூட இருக்கிறான், இவன் பெயர் அருண். உடனே சாந்தி அருணை கூட்டிக் கொண்டு அறைக்குள் சென்றாள். புதுமுகம் என்பதால் சுவாதிக்கு பயமாக இருந்தது, கொஞ்சம் பிடிக்காமலும் இருந்தது. சாந்தியும் அன்பாக பார்த்து கொள்ள மாட்டாள், சிடுசிடுவென்று இருப்பாள். அவளுடைய மகன் அருணை அன்புடன் பார்த்துக் கொள்வாள். ஒரு நாள் சுவாதி அப்பாவிடம் சென்று, அப்பா, இந்த அம்மாவை எனக்கு பிடிக்கவில்லை, எனக்கு அவங்கள பார்த்தா பயமா இருக்கு. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது சுவாதி, உனக்காக புதுசா ஒரு அம்மாவை கூட்டி வந்திருக்கிறேன், பயப்படாத, உனக்கு தேவையானதை செஞ்சு கொடுப்பாங்க, உன்னை நல்லா பார்த்துப்பாங்க, சரியா? சரி என்று சொல்லிவிட்டு அவர் மடியில் படுத்துக் கொண்டாள். சுவாதி சொல்லுவதை பார்த்து அவன் மனம் கலங்கவில்லை. ஆனால் அருணின் மனம் கலங்கியது. சுவாதியிடம் விளையாடுவது, ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுப்பது, அன்புடன் பார்த்து கொண்டான். அவன் அப்படி பழகையில் சுவாதிக்கு அருணிடமிருந்து அதிகமான பாசம் கிடைத்தது. அம்மா இல்லாத குறையை அருண் தீர்த்து வைத்தான். சுவாதியும் அருணுடன் விளையாடுவது, இருவரும் ஒன்றாக சாப்பிடுவது, தூங்குவது என்று இருவருக்கும் அன்பும் பாசமும் நிறைந்திருந்தன. நாட்கள் கடந்தது. சுவாதி பருவ வயதை எட்டினாள். அருண் கல்லூரியில் படித்து வந்தான். ஒரு நாள் மாலை வேளை சுவாதி அருண் துணிகளை துவைப்பதற்காக எடுத்தாள். அப்போது சட்டை பையில் சிகரெட் அட்டை இருந்தது. சுவாதி பார்த்துவிட்டு அதிர்ச்சி அடைந்தாள். அவனை பார்த்து கேட்கலாம் என்று அருணை தேடினாள். அப்போது மாடியில் போன் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தாள். சுவாதி வேகமாக மாடியேறினாள். அப்போது அருண் போனில் ஒரு பெண்ணிடம் பேசிக் கொண்டிருப்பதை கேட்டாள். ஏய் சிவன்யா, என்ன அழகுடி நீ, உன்னோட அழகுல எனக்கு நைட்டெல்லாம் தூக்கம் வரமாட்டேங்குது. இன்னைக்கு உன்னை புடவையில பார்த்ததும் ஐயோ சான்ஸே இல்லை, அப்படி இருந்த என்று ஒரு காதலியிடம் பேசுவது போல் பேசினான். அதை கேட்ட சுவாதிக்கு என்ன சொல்லுவது என்று தெரியாமல் உறைந்து போய் நின்றாள். விஷயத்தை அப்பாவிடம் சொன்னால் பிரச்சனையாகிவிடும் என்று சுவாதி மறைத்தாள். மறுநாள் சுவாதியை பள்ளிக்கு கூட்டி சென்றான். அப்போது சுவாதி, அருண் யாரையாவது லவ் பண்றியா என்று கேட்க இல்லையே என்றான். ஏன் கேட்கிற? அப்புறம் நேத்தி மாடியில யார்கிட்டையும் பேசிக்கிட்டு இருந்த, அதுவா? அவ என் கிளாஸ் ஃப்ரெண்டு. கிளாஸ் ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரி நீ பேசலையே, நான் யாரையும் லவ் பண்ணல என்று கொஞ்சம் கோபமுடன் பேசினான்.
உன்கிட்ட கெட்ட பழக்கம் நிறைய இருக்குடா. போன்ல பேசுனதெல்லாம் வச்சு கெட்டவன்னு முடிவு பண்ணிப்பியா? நான் போன்ல பேசுனதுக்கு மட்டும் சொல்லல. நேத்தி உன் சட்டை பையிலிருந்து சிகரெட் அட்டையை பார்த்தேன். இன்னும் வீட்டுக்கு தெரியாது. தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாகிடும். சுவாதி, நான் சிகரெட் பிடிக்க மாட்டேன், அது ஃப்ரெண்டோடது என்று சமாளித்தான். அன்று மாலை சுவாதி உடை மாற்றிக் கொண்டிருந்தாள். அப்போது கதவை தட்டாமல் அருண் உள்ளே வந்தான். சுவாதி பதட்டத்தில் மேனியை கைகளால் மறைத்தாள். ஆனால் அருண் தங்கை என்று பாராமல் அவளது மேனியை பார்த்து ரசித்தான். அருண் பார்த்த பார்வையில் அவன் தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கிறான் என்று புரிந்து கொண்டாள். நான் அவனை அண்ணன் என்று நினைக்கிறோம், ஆனால் அருண் நம்மை தங்கை என்று நினைக்கவில்லை என்று புரிந்து கொண்டாள். இரவு நேரம் சுவாதிக்கு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாங்க என்று சாந்தி கூற, என்னடி பேசுற, ஸ்கூல் முடிக்க போறா, அவளை நல்ல காலேஜா பார்த்து சேர்க்கணும்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். இப்படி பேசுற, சின்ன பொண்ணுடி, நல்லா தானே படிக்கிறா. இல்லைங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்தா ஒரு கடமை முடிஞ்சிடும், அதாங்க சொன்னேன். அதெல்லாம் வேண்டாம், படிக்கட்டும். சுவாதி பள்ளி முடித்துவிட்டு கல்லூரியில் சேர்ந்தாள். கல்லூரி தூரம் என்பதால் சுவாதியின் அப்பா அருணிடம் தினமும் சுவாதியை நீதான் கூட்டிக்கிட்டு போகணும் என்று கூறினான். அருணுக்கு அது பிடித்திருந்தது. அருண் சுவாதியை தினந்தோறும் கல்லூரிக்கு கூட்டி சென்றான். ஒரு நாள் சாயங்கால வேளை சுவாதி கல்லூரியை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்தாள். வீட்டில் யாரும் இல்லை. அருண் மட்டும் ரூமில் ஏதோ செய்து கொண்டிருந்தான். சுவாதி அவன் அருகில் சென்று பார்க்க அவன் படம் பார்த்தவாறு சுவாதியின் போட்டோவை வைத்து பார்த்து கொண்டு அமைதியாக விளையாடிக் கொண்டிருந்தான். அதை பார்த்த சுவாதிக்கு ஒரு கணம் தூக்கி வாரி போட்டது. அடப்பாவி, மனதிற்குள் ஒரு கேவலமான எண்ணத்தை வைத்திருக்கிறானே என்று பதட்டமடைந்தாள். ஆனால் வெளியில் எதுவும் சொல்லவில்லை. மறுநாள் கல்லூரிக்கு கிளம்பினாள். அதை சுவாதியால் அவள் அப்பாவிடம் வெளிப்படையாக சொல்ல முடியவில்லை. நாட்கள் கடந்தது. ஒரு நாள் மாலை வேளை. நன்றாக மழை பெய்து கொண்டிருந்தது. மழையில் நினைந்தவாறு அருண் டூவீலரில் சுவாதியை அழைக்க கல்லூரிக்கு வந்தான். மழை விட்டதும் போய்விடலாம் என்று சுவாதி கூறினாள். ஆனால் பக்கத்தில் சுவாதியின் ஃப்ரெண்ட் நெருக்கமாக நின்று கொண்டிருந்தான். இருவரும் சிரித்தபடி பேசிக் கொண்டிருந்தார்கள். அதை பார்த்த அருணுக்கு கோபம் தலைக்கு ஏறியது. இருவரும் பேசிக்கொள்வது அருணுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. கடுமையாக சுவாதியின் மீது கோபப்பட்டு உடனே அங்கிருந்து கிளம்பலாம் வா என்று மழையும் பாராமல் சுவாதியிடம் கடுமையாக பேசி அழைத்து சென்றான். இருவரும் மழையில் நினைந்தவாறு வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார்கள். அப்போது போகும் வழியில் வண்டி பழுதாகி நின்று விட்டது. இருவரும் மழையில் முழுமையாக நினைந்து விட்டனர். அருண் வண்டியை ஸ்டார்ட் செய்ய முயற்சி செய்தான். ஆனால் அது தோல்வியில் முடிந்தது. சுவாதி அருணிடம் கடுமையாக கோபமடைந்தாள். எனக்கு என்ன இப்படி நடக்கும்னு தெரியுமா? ஏதோ நடந்துடுச்சு. சரி வா, பக்கத்துல மண்டபம் இருக்கு, அங்க போகலாம். மழை விட்டதும் என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம் என்று கூறினான். சுவாதியும் அருணும் மண்டபத்திற்கு சென்றனர். மண்டபத்தில் யாரும் இல்லை. பகல் நேரத்தில் நல்ல ஒரு இருட்டு. சுவாதி இடத்தை பார்த்துவிட்டு வாசலில் நின்று கொண்டாள். அந்த நேரத்தில் சுவாதியின் அழகு அவள் மழையில் நினைந்து அவளது உடை மேனியோடு ஒட்டியிருந்தது. அதிலிருந்து மழை துளிகள் வடிந்து கொண்டிருக்க அவள் உடைகளை இழுத்து லேசாக உதறினாள். அப்போது அருணுக்கு அவளது மேனி ஒருவித கிறக்கத்தை உண்டாக்கியது. வெளியில் குளிரான மழையும் காற்றும் நடுங்க செய்தது. அப்போது அருணுக்கும் சுவாதிக்கும் மலை சாரலில் உடம்பு நடுங்கியது. அருண் சுவாதியை உள்ளே அழைக்க சுவாதியின் மனம் படபடக்க தொடங்கியது. சற்று தயக்கத்துடன் வேண்டாம் என்றாள். மழையின் வேகம் அதிகரிக்க இடியும் மின்னலும் சுவாதியை பயமுறுத்த செய்தது. அருண் மீண்டும் அழைக்க அவள் உள்ளே சென்றாள். உள்ளே குளிரின் தாக்கம் குறைந்து கொஞ்சம் வெப்பமாக இருந்தது. இருளில் மங்கிய வெளிச்சத்தில் சுவாதியின் அழகை விடாமல் அருண் பார்த்து கொண்டே இருந்தான். அப்போது சுவாதியின் மேல் ஒரு கை பதிந்தது.
சுவாதி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உன்னை காதலிக்கிறேன் என்று அருணின் வார்த்தை மென்மையாக வந்தது. அதை கேட்ட சுவாதிக்கு கடும் கோபமடைந்தாள். என்ன சொன்னாலும் அருண் கேட்பது போல் தெரியவில்லை என்று சுவாதி புரிந்து கொண்டாள். சுவாதி அங்கிருந்து கிளம்பி விடலாம் என்று முடிவு செய்தாள். அவளை போக விடாமல் அருண் இருக்க கட்டிக்கொண்டான். அவன் பிடியிலிருந்து மீண்டு வர முயல ஒரு கட்டத்தில் சுவாதிக்கு அந்த கணம் மிகவும் பிடித்திருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக அருணுக்கு ஒத்துழைக்க தொடங்கினாள். அவனுடைய விளையாட்டு சுவாதிக்கு பிடிக்க தொடங்கியது. மழையின் சத்தமும் நின்றது. அருண் சுவாதியை விட்டு விலகினான். அப்போது சுவாதி சுய நினைவிற்கு வந்தாள். கண்களில் கண்ணீர் பெருகியது. உன்னை என் அண்ணன் என்று நினைச்சேன்டா, ஆனா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டியே சுவாதி. நீ வேணும்னா என்ன அண்ணன் என்று நினைச்சிருக்கலாம், ஆனால் நான் உன்னை என் தங்கச்சியாக ஒரு நாளும் நினைச்சதில்லை. சின்ன வயதிலிருந்து உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழலாம் என்று நிறைய நாள் நான் கற்பனையில் வாழ்ந்தேன். அந்த காதலை தான் இப்போது உன்மேல் காட்டினேன். நான் உன்னை அப்படியே விட மாட்டேன், கண்டிப்பா கல்யாணம் பண்ணிப்பேன் என்று உறுதியளித்தான். நீ என்ன சொன்னாலும் இது தப்பு, நான் இதை அப்பா கிட்ட சொல்லதான் போகிறேன் என்று சுவாதி கூற, நீ யார்கிட்ட சொன்னாலும் என்னோட முடிவை நான் மாத்திக்க மாட்டேன், உன்னை விட்டு விலகவும் மாட்டேன் என்று பிடிவாதமாக இருந்தான். அருணை பற்றி இப்போது அப்பாவிடம் சொன்னால் என் மீதும் பழி வந்துவிடும். ஏனென்றால் என்னுடைய ஒத்துழைப்பும் இதில் அடங்கியிருக்கிறது. இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேண்டாம் என்று சுவாதி முடிவு எடுத்தாள். அன்று இரவு சுவாதி எதுவும் பேசாமல் படுத்துக்கொண்டாள். சுவாதி படுத்ததை பார்த்து அருணுக்கு சந்தோஷமாக இருந்தது. சரியாக 12 மணி. அருண் சுவாதியை எழுப்பினான். சுவாதி மிகவும் பயந்து போய் என்னடா என்று கேட்க, உன்னோட கொஞ்சம் பேசணும், மாடிக்கு வா என்று அழைத்தான். சுவாதி மறுக்க முடியாமல் மாடிக்கு வந்தாள். சுவாதி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உன்னை எந்த அளவிற்கு பிடிக்கும் என்பதை இன்னைக்கு நான் உன்கிட்ட நடந்ததை வச்சு உனக்கு தெரிந்திருக்கும். இப்ப என்ன சொல்ல வர என்று சுவாதி கோபமடைந்தாள். உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும், கடைசி வரைக்கும் உன் கூட வாழணும். நான் வேலைக்காக பெங்களூர் போகிறேன், திரும்ப வரமாட்டேன். நீயும் படிப்பை முடித்ததும் அங்கே வந்துரு. ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம். சுவாதி எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருந்தாள். அருண் அவள் அருகில் வந்து நெற்றியில் முத்தம் கொடுத்தான். உன்னை நல்லபடியா பார்த்துப்பேன் சுவாதி, என் கூட வந்துரு என்று கூறினான். நீ பண்றதெல்லாம் சரின்னு நினைச்சு பண்றியா? இந்த விஷயம் வெளி உலகத்திற்கு தெரிஞ்சா ரொம்ப அசிங்கம். உனக்கும் எனக்கும் மட்டும் இல்ல, அப்பாவுக்கும் தான். எனக்கு யாரையும் பற்றி கவலை இல்லை. எனக்கு என்னுடைய வாழ்க்கை, எனக்கு பிடித்த வாழ்க்கை மட்டும் எனக்கு அமைஞ்சா போதும் என்று அருண் உறுதியாக இருந்தான். மறுநாள் சுவாதி கல்லூரிக்கு கிளம்பினாள். மதிய வேளை. சுவாதி வீட்டிலிருந்து கல்லூரிக்கு அழைப்பு வந்தது. சுவாதியை உடனே வீட்டுக்கு அனுப்பிவிடுங்கள் என்று கூறினார்கள். சுவாதியும் படபடப்புடன் வீட்டிற்கு சென்றாள். அங்கே வீட்டில் யாரும் இல்லை, அனைவரும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறார்கள் என்று சுவாதியிடம் கூறினார்கள். மேலும் படபடப்புடன் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பினாள். ஒருவேளை அருண் அனைத்து விஷயத்தையும் கூறிவிட்டானா, அதனால் அப்பா ஏதாவது செய்து கொண்டாரா என்று பல கேள்விகள் அவள் மனதிற்குள் வந்தது. ஹாஸ்பிட்டலில் சென்று பார்த்ததும் அருண் ஐசியூவில் அட்மிட் செய்யப்பட்டிருந்தான். என்ன காரணம் என்று தெரியவில்லை என்று குழப்பத்துடன் நின்று கொண்டிருந்தாள். அப்போது சுவாதியின் அப்பா அவள் அருகில் வந்து ஒரு ரூமிற்குள் அழைத்து சென்றார். அவருடைய கண்களில் கண்ணீர் மிகுந்த பதட்டம். அவர் என்ன சொல்ல போகிறார் என்று சுவாதி பயத்தில் நின்று கொண்டிருந்தாள். அப்போது என்ன நடந்தாலும் என்கிட்ட சொல்ல வேண்டியதானமா, நீ எதுவும் சொல்லாததால இப்ப பாரு, அவன் தூக்கு போட்டுக்கிட்டு சீரியஸா இருக்கான். அப்பா என்ன மன்னிச்சிடுங்க, இது எனக்கு தெரிஞ்சு நடக்கல, என்னுடைய விருப்பம் இல்லாம நடந்தது. நான் எவ்வளவோ அவன்கிட்ட சொல்லி பார்த்தேன், அவன் கேட்கிற மாதிரி இல்ல. என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு உறுதியா இருக்கான். நான் அவனை அண்ணன்னு நினைச்சுதான் பழகினேன், ஆனா அவன் என்ன தங்கச்சியா நினைக்கல. நான் என்னப்பா பண்றது என்று சுவாதி அப்பாவிடம் மேல் சாய்ந்து அழுதாள்.
இங்க பாருமா சுவாதி, நீ எனக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு அருணும் எனக்கு முக்கியம். உங்க ரெண்டு பேரையும் அப்படித்தான் வளர்த்தேன். உன்னுடைய சந்தோஷத்தை நான் எப்படி பார்க்கிறேனோ அதே மாதிரி அவனுடைய சந்தோஷத்திற்கும் நான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதனால நீ அவனையே கல்யாணம் பண்ணிக்கோ என்று சுவாதியின் அப்பா கூற சுவாதி ஒரு கணம் நிமிர்ந்து பார்த்தாள். என்னப்பா சொல்றீங்க? நான் நல்லா யோசிச்சுதான் இந்த முடிவை எடுத்திருக்கேன். நீங்க வெளியூர்ல தங்கிக்கோங்க, இங்க வர வேண்டாம். அங்கேயே இருந்து உங்களுடைய வாழ்க்கையை வாழுங்க. உனக்கு அவனை திருமணம் செஞ்சிக்க சம்மதமா என்று கேட்க, பா சின்ன வயசுல இருந்து அவன் தான் என்னை பாசமா பார்த்துக்கிட்டான். எனக்கு ஒரு நல்ல அண்ணன் கிடைச்சிட்டான்னு நினைச்சேன். ஆனா அவன் அவனோட மனசுல என்ன தங்கச்சியா பார்க்கல, என்ன ஒரு தாரமா பார்த்திருக்கான். நானும் அவனோட மனசை மாத்திடலாம்னு முயற்சி பண்ணேன். ஆனா அவன் கேட்கிற மாதிரி தெரியல. அதனால நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்பா என்று சுவாதி கூறினாள். சரிம்மா, அவன் குணமாகி வந்த பிறகு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கோங்க என்று கூறினான். அவன் சொன்னது போல் அருண் குணமாகி வந்த பிறகு வெளியூரில் இருவருக்கும் திருமணம் செய்து அங்கேயே ஒரு வீடு பார்த்து கொடுத்தார். அன்று இரவு சுவாதி படுத்திருந்தாள். இன்னைக்கு திருமணமாச்சு, இரவு வேட்டைக்கு தயாராகினான். ஆனால் சுவாதி படுத்திருப்பதை பார்த்து அவனால் ஆசையை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவள் பக்கத்தில் அமர்ந்தான். அவளது ரவிக்கையின் தெய்வீக மனம் அவனை இழுக்க செய்தது. அதோடு சுவாதியின் மேல் கையை பதித்தான். சற்று எழுந்தாள். அருணின் கண்களில் பல இயக்கங்களை அறிந்து கொண்டாள். ஆரம்பிக்கலாமா என்றான் அருண். சுவாதி அவன் கையை விலக்கினாள். இத பாரு அருண், சின்ன வயசிலிருந்து நீ தான் என்ன பாசமா பாத்துக்கிட்ட. அதுக்கு தங்கச்சியின் பாசம் என்று நான் நினைத்தேன். ஆனா நீ என்ன அப்படி பார்க்கல. நீ அன்னைக்கு மண்டபத்துல செஞ்சதை வச்சு நீ என்ன எந்த அளவுக்கு நேசிச்சிருக்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போதைக்கு எதுவும் வேண்டாம் அருண். என்னை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, இனிமே நான் உனக்கு தான். உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். என்கிட்ட உள்ளது எல்லாம் உனக்கு தான். ஆனா நமக்குன்னு அத்தியாவசிய தேவைகள் எல்லாம் இருக்கு. அதுக்கு பணம் தேவை. அதனால இரண்டு பேரும் வேலைக்கு போகலாம். நமக்குன்னு வருமானத்தை தேடிக்கலாம். அப்புறமா நம்ம சந்தோஷமா இருக்கலாம். அருண் சிந்தித்து சிறிது கணம் யோசித்தான். சுவாதி சொல்லுவது சரிதான் என்று புரிந்து கொண்டு சரி சுவாதி என்று எழுந்தான். எங்கடா போற? நான் வெளியில படுத்துக்கிறேன், நீ இங்கேயே படுத்துக்கோ. ஏண்டா நீயும் இங்கேயே படுத்துக்க. வேண்டாம் சுவாதி, உன் அழகுல என்னால சும்மா இருக்க முடியாது. நாம நல்ல நிலைமைக்கு வர வரைக்கும் விலகியே இருக்கலாம் சுவாதி என்று கிளம்பினான். நாட்கள் கடந்தது. இருவருக்கும் வேலை கிடைத்தது. இருவரும் நல்ல நிலைமைக்கு வந்தனர். ஒரு இரவு நேரம். சுவாதி வேலையை முடித்துவிட்டு பேருந்தில் வந்து கொண்டிருந்தாள். பேருந்தில் நல்ல கூட்டம். ஓரமாக நின்று கொண்டிருந்தாள் சுவாதி. அப்போது ஒரு பையன், 19 வயது இருக்கும், சுவாதியை பார்த்ததும் அவளை தொட வேண்டும் என்று முடிவு செய்து அவள் அருகில் வந்தான். அவள் ஒரு கை பேருந்தில் உள்ள மேல் கம்பியை பிடித்தவாறு நின்று கொண்டிருந்தாள். அவளது கருப்பு நிற ரவிக்கை வியர்வையில் முற்றிலுமாக நினைந்திருந்தது. கூட்டத்தில் சுவாதியை இடித்து அவள் ரவிக்கையில் அவன் இதழை பதித்து அவன் கைகளை மேனியில் உரச சுவாதிக்கு ஏதோ செய்ய தொடங்கியது. சற்று திரும்பி பார்த்தால் அவன் கண்களில் ஆசை துடித்துக் கொண்டிருந்தது. சுவாதி பார்த்து முறைத்த பிறகும் அவன் கைகள் அவள் மேனியில் விளையாடத் தொடங்கியது. பேருந்து என்பதால் எதுவும் பேச முடியாமல் அமைதியாக இருந்தாள். ஆரம்பத்தில் அவன் செய்வது எரிச்சலாக இருந்தது. போக போக அவன் விளையாட்டு சுவாதிக்கு பிடிக்க தொடங்கியது. அவனுக்கு பக்குவமாக யாரும் பார்க்காதவாறு வழி கொடுக்க தொடங்கினாள். அதை புரிந்து கொண்ட அவன் வேகத்தை அதிகப்படுத்தினான். சுவாதியின் கால் விரல்கள் நெளியத் தொடங்கியது. சட்டென்று அவள் போன் அடித்தது. அப்போது சுய நினைவிற்கு வந்து போனை எடுக்க அருண் எங்க வந்துகிட்டு இருக்க என்று கேட்டான். பக்கத்துல வந்துட்டேன் அருண் என்று நகர்ந்தாள். அவன் விடுவது போல் தெரியவில்லை. சுவாதி பக்கத்தில் நகர்ந்து வந்தான். அவனை திரும்பி திரும்பி பார்த்தாள் சுவாதி. அவனுக்கு சுவாதியை அடைய வேண்டும் என்ற எண்ணம் அவன் கண்களில் பார்த்தாள். அவன் வேகமாக ஒரு துண்டு பேப்பரை எடுத்து ஏதோ எழுதினான். அவள் அருகில் வந்து யாருக்கும் தெரியாமல் துண்டு பேப்பரை அவள் ஹேண்ட்பேக்கில் போட்டான். நம்பர் தான் எழுதி போட்டிருக்கிறான் என்று சுவாதி புரிந்து கொண்டாள். சுவாதிக்கு இறங்கும் இடம் வந்தது. இறங்குவதற்கு முன்பு அவனை பார்த்தாள். போன் செய்யுமாறு கை சாடை காட்டிக்கொண்டு அவன் நாவால் அவன் இதழை ஈரமாக்கினான். அதை பார்த்த சுவாதிக்கு உடம்பு கூசத் தொடங்கியது. பேருந்திலிருந்து இறங்கி அருண் வண்டியில் ஏறினாள். பேருந்தில் அவன் செய்த சேட்டைகள் அவள் மனதில் ஒலித்துக் கொண்டே இருந்தது. சுவாதிக்கு அது தேவைப்பட்டது. பேக்கிலிருந்து துண்டு சீட்டை எடுத்தாள். அதில் நம்பர் எழுதியிருந்தது. பேப்பரை கிழித்து போட்டுவிட்டு அவள் கை அருணின் தோளில் பதிந்தது. அருண் சுவாதியை திரும்பி பார்க்க சுவாதி அவள் இதழ்களை மெல்ல கடித்து கண்களை மூடி திறந்தாள். அதை புரிந்து கொண்ட அருண் அவன் தோளிலிருந்து அவள் கையை எடுத்து அருணின் மார்பில் பதித்து கொண்டான். சுவாதியின் நெருக்கம் அதிகமானது. அவன் தோளில் முகத்தை சாய்த்து சட்டையிலிருந்து வரும் தெய்வீக நறுமணத்தை முகத்தில் பூசிக்கொண்டாள். சுவாதி இதமாக கண்களை மூடி மேலும் நெருக்கத்தை அதிகரித்துக் கொண்டாள். இருவரும் வீடு வந்து சேர்ந்தனர். வீட்டிற்குள் நுழைந்ததும் விளையாட்டை ஆரம்பித்தனர். இருள் சூழ்ந்த வீட்டில் அருண் லைட்டை போட்டு சுவாதியை பார்த்தான். சுவாதி வெட்கத்தில் தலை குனிந்தாள். பிறகு ஃபேனை போட முயல சுவாதி தடுத்தாள். இந்த தெய்வீக மனம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது, அதை காத்தில் கலைக்காதடா என்று சுவாதி கூற மின்னல் வேகத்தில் சுவாதியை இருக்க கட்டிக்கொண்டான். சுவாதி எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காமல் அனைத்திற்கும் அவள் சம்மதத்தை தெரிவித்தாள். அவள் அணிந்திருந்த கொலுசின் ஒலி வீடு முழுக்க நிரம்பி கேட்கத் தொடங்கியது. அந்த ஒலிக்கு ஏற்றாற்போல் மிக அழகாக மூச்சு விடாமல் சங்கீத ராகத்தை பாடி அருணை மேலும் உற்சாகப்படுத்தினாள். சுவாதி பாடும் பாடலை கேட்டபடி சோர்வடையாமல் முயற்சி செய்து கொண்டிருந்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை என்னுடைய சேனல்ல பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற சம்பவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருந்தால் கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.